ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. நம்ம இப்போது எங்கே வந்திருக்கோம்னா ஐயப்பந்தாங்கல்ல ஒரு இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்கோங்க. இதான் அந்த வீடு. Thousand twenty eight square feet of லேண்டில் ஒரு nine fifty eight square feet of பில்டிங்கில் கட்டின வீடு தாங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் நல்ல ஒரு பெரிய பார்க்கிங் வச்சு ஒரு சூப்பரான ஒரு போஸ்ட் லொக்கேஷனில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நீங்கள் பார்த்துருக்கிறது ஹாலு கம் இது வந்து டைனிங் ஏரியா தாங்க. இங்கே ஒரு ஷெல்ஃப் வச்சு கொடுத்துருவாங்க. இங்கே ஒரு வாஷ் பேஷனும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலோட ஃபுல் வியூ தான் பார்க்குறீங்க. இது வந்து கிச்சனுங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒம்போதுக்கு ஒம்போதுன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு இதுவுமே அல்டிமேட் குவாலிட்டியாக இருக்குது. நல்லா ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்காங்க ஹாலில். இது வந்து ஒரு பெட்ரூம். பெட்ரூமோட டோர் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் சூப்பராகவே இருக்குது. உள்ளே என்ட்ரு ஆனோடனே இது வந்து ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் குபேர மூலையில் அமைஞ்சிருக்கு. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டோட மாஸ்டர் பெட்ரூமாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு அல்டிமேட் குவாலிட்டியாகவே இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட் ரூமு. ரெஸ்ட் ரூமில் ஃபிட்டிங் எல்லாமே வந்து பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தான். இந்த ரெஸ்ட் ரூமோட சைஸ் அஞ்சுக்கு ஏழுன்ற மாதிரி உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து வந்தீங்கன்னா இது வந்து இன்னொரு பெட்ரூம்ங்க. இன்னொரு பெட்ரூம் போகிறதுக்கு முன்னாடி இது ஒரு காமன் டாய்லெட்டு. இது வந்து அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் இதுவும் இந்தியன் கிளாசெட் வச்சு கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷன்லாம் சூப்பராகவே இருக்குது. இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல எலிகன்ட் ஸ்டைலில் இருக்குது. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினொன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, ரெண்டு விண்டோங்க. நல்ல வெளிச்சம் காற்றுக்காக. மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ்க்கும் நல்லா ஸ்பேஷியஸாக கொடுத்துருக்காங்க. இதோட ஃபுல் வீடியோ சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெலாம் லைக் கொடுங்க. Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். பயப்படம் Bharathi. Tata, see you, bye.